கேரள மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பந்தனதிட்டா என்ற இடத்திற்கு அருகே அமைந்துள்ளது சபரிமலை. இந்த மலை மீது இருக்கும் ஐயப்பன் கோவில் பிரசித்தி பெற்றது. இங்கு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு இருமுடி கட்டி ஐயப்பனை தரிசிக்க செல்வார்கள். சபரிமலை ஐயப்பன் ஆலயம் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்து ஐந்நூற்று முப்பத்தைந்து அடி உயரத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருக்கிறது. மலை மீதுள்ள இந்த ஆலயத்தை அடைவதற்கு இரண்டு பாதைகள் இருக்கின்றன. எரிமேலி என்ற இடத்தில் இருந்து அடர்ந்த காட்டுப்பகுதி வழியாக அறுபத்தோரு கிலோ மீட்டர் நடைபயணம். மற்றொன்று பம்பை ஆற்றில் இருந்து ஐந்து கிலோ மீட்டர் நடைபயணம். சபரிமலையானது சுயம்புலிங்க பூமி, யாக பூமி, பலி பூமி, யோக பூமி, தபோபூமி, தேவபூமி, சங்கம பூமி என்ற ஏழு சிறப்புகளை கொண்டது. இங்கு சிவனைப் போல தியான கோலத்திலும் முக்தி அளிப்பது, விஷ்ணுவைப் போல விழித்த நிலையிலும் காத்தல் தொழில் ஐயப்பன் அருள்பாலிக்கிறார். ஐயப்பனுக்கு பிடித்தமான அபிஷேகம் நெய் அபிஷேகம். பக்தர்கள் இருமுடி கட்டி கொண்டு வரும் தேங்காய்களுக்குள் இருக்கும் நெய்யை கொண்டு ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இறைவனுக்கு அபிஷேகிக்கப்படும் பக்தர்கள் அணிந்த நெய் ஜீவ ஆத்மா பரமாத்மாவுடன் இறைவன் இணையும் தத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. சபரிமலை ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், நூற்று எட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஆகிய எட்டு பொருள்களையும் கொண்டு செய்யப்படும் அபிஷேகம் அஷ்டாபிஷேகம் என்று வழங்கப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அங்கு எழுதப்பட்டிருக்கும் தத்துவமசி என்ற வார்த்தையை பார்த்திருப்பார்கள். அங்கு நீயும் கடவுள் என்று பொருள். உனக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்பதை உரைக்க பறைசாற்றும் உன்னதமான ஆலயமாக சபரிமலை ஐயப்பன் கோவில் விளங்குகிறது. மகர சங்கராந்தி, தைப்பொங்கல் அன்று இத்தல இறைவனான ஐயப்பன் பொன்னம்பலமேட்டில் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சி தருவார். இந்த ஜோதியை அப்பாச்சிமேடு, பம்பை, பெரியானைவட்டம், புல்மேடு ஆகிய இடங்களில் இருந்து தரிசிக்க முடியும். சபரிமலையில் ஐயப்பன் கோவிலுக்கு பின்புறம் மாளிகைப்புறத்தம்மன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இங்கு தேங்காயை உடைத்து வழிபடக்கூடாது. மாறாக உருட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு மஞ்சள் பொடியை அம்பாளுக்கு படைத்து வழிபாடு செய்யலாம்.